உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எரிவாயு தொடர்பான விலை மாற்றங்கள் வந்து தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. அது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாது இந்த பாடசாலைகளில் அறவிடப்படுகின்ற கட்டணங்கள் தொடர்பாக நேற்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து ஒரு உத்தியோகபூர்வமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற காணொளிகள் வந்து உங்களை வந்து சேரும். இந்த லிட்ரோ நிறுவனம் வந்து விலை திருத்தம் தொடர்பாக ஒரு அறிவிப்பொன்றை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இந்த லிட்ரோ கேஸில் வந்து பிப்ரவரி மாதம் எந்த விதமான விலையில் எந்த விதமான மாற்றமும் வந்து செய்யப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது உலக சந்தையில் வந்து இந்த லிட்ரோ எரிவாயுனுடைய விலையானது அதிகரித்திருந்த போதிலும் இலங்கையில் பிப்ரவரி மாதம் வந்து அந்த லிட்ரோ கேஸில் எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லை. ஆகவே நீங்கள் பழைய விலைக்கு வந்து இந்த லிட்ரோ எரிவாயுவை வந்து கொள்வனவு செய்து கொள்ள முடியும். இருப்பினும் இந்த லேப்ஸ் கேஸ், அதாவது இந்த வகையான எரிவாயுவானது, அதாவது கடந்த 6ஆம் திகதி நள்ளிரவு முதல் இதனுடைய விலையானது அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறான புதிய விலைகளில் வந்து இந்த எரிவாயுவானது பதிவாகி இருக்கின்றது. இருப்பினும் லிட்ரோ எரிவாயுவினுடைய விலையில வந்து எந்த விதமான மாற்றமும் இடம்பெறவில்லை. அது மட்டுமல்லாது இந்த பாடசாலைகளில் வந்து அறவிடப்படுகின்ற கட்டணங்கள் தொடர்பாக, அதாவது குறிப்பாக வந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு அமைவாக தேவையான ஸ்மார்ட் போர்ட்கள், கணனிகள், தொலைக்காட்சிகள் இவ்வாறான அனைத்தும் வந்து பாடசாலைகளுக்கு விநியோகிப்பதற்கான செயற்பாடுகள் வந்து தற்பொழுது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஆகவே அதனை காரணம் காட்டி பெற்றோரிடம் வந்து இலங்கையில் காணப்படுகின்ற எந்த ஒரு பாடசாலையும் கட்டணங்கள் அறவிட முடியாது என்று நேற்றைய தினம் வந்து இந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த தகவலை வந்து முடிந்தவரை அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அது மட்டுமல்லாது பிரதமர் அவர்கள் வந்து அதாவது பாடசாலை ரீதியாக யாரும் அரசியலை திணிக்க வேண்டாம், மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து மிகவும் நன்றாக பிரசித்திக்க வேண்டும் என்ற காரணத்தால் இவ்வாறான இந்த புதிய கல்வி சீர்திருத்த முறைகளை வந்து மாணவர்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்குள் யாரும் அரசியலை புகுத்த வேணாம் என்று அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இவ்வாறு பாடசாலைகளில் கட்டணம் அறவிடுகின்ற பாடசாலைகள் வந்து காணப்பட்டால் அது தொடர்பாகவும் நீங்கள் வந்து முறைப்பாடுகளை குறித்த நபர்களிடம் வந்து தெரிவிக்க முடியும். இந்த தகவலை முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.